Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வெளியூர்களுக்கு போய்கிட்டு இருக்கிறப்போ வழியில் ஏதாவது நல்ல நர்சரியை பார்த்தோன்னா கட்டாயம் அதில் இறங்கி ஏதாவது செடி வாங்க ஆசைப்படுவோம். அப்படி தான் நாங்கள் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரியை சுற்றி பார்க்க போகிறப்போ வழியில் இந்த நர்சரியில் இறங்கி ஒரு இட்லி பூ செடியும் இருவாச்சி செடியும் வாங்கிட்டு வந்து வீட்டில் நல்ல ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சு தவறாமல் தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தேன். நான் நல்லா தவறாமல் தண்ணி ஊற்றினா கூட தினமுமே அந்த இட்லி பூ செடி வாடி தான் கிடக்கும். ஆனால் அந்த இருவாச்சி செடி நல்லா இருந்தது. இப்படியே ஒன் மந்த் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் ஒரு அவசர வேலை காரணமாக காலையில் வெளியே கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்ற முடியல. சாயந்தரம் வந்து பார்த்தப்போ இந்த இட்லி பூ செடி ரொம்ப மொறு மொறுன்னு காஞ்சி போச்சு. ஆனால் இருவாச்சி செடி நல்லாவே இருந்தது. இந்த இட்லி பூ செடியை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு யோசனை தோணிச்சு. இப்போ அந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த இருவாச்சி செடி வாங்கி ஒன் மந்த் ஆகுது, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில செடிகள் நர்சரியிலேருந்து வாங்கி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ரொம்ப வாடி தான் போகுது. நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நர்சரியிலேருந்து வாங்கின ரோஜா செடி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே வாடி போய் இருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம இட்லி பூ செடி எந்த அளவுக்கு காஞ்சி போய் இருக்குன்னு பாருங்கள். நர்சரி கவரில் இருக்கிற செம்மண் வந்து ரொம்ப பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போனால் தான் செடி வந்து வாடும். இப்போ இந்த கிளைகளெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா காஞ்சி போன கிளைகள் மறுபடியும் பச்சை ஆகாது. இந்த இலைகளும் திருப்பி பசுமையாக மாறாது. அதனால் இலைகளை கூட நம்ம ரிமூவ் பண்ணிட போகிறோம். இலைகளை வந்து அந்த ஸ்டெம்முக்கு பக்கத்தில் ஒட்டி கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் இடம் விட்டுட்டு தான் கட் பண்ணணும். நான் இதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்தில் இட்லி பூ செடி வளர்த்துருக்கேன். ஆனால் இது ஒரு நல்ல வகையாக இருந்தது. கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்தது. இப்போ இந்த செடியை நர்சரி கவர்லேருந்து வெளியே எடுத்துடலாம். நான் ரோஜா செடி வாங்கினாலும் சரி, மற்ற எந்த செடி வாங்கினாலும் சரி, நர்சரி கவரில் இருக்கிற மண்ணோட செடியை நடவு பண்ணவே மாட்டேன். இதே மெத்தடில் மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு கொஞ்சம் நல்லா கழுவிட்டு தான் நடவு பண்ணுவேன். மண்ணை இந்த மாதிரி நல்லா உதறிடணும். அப்புறமா பைப்பில் கொஞ்சம் அப்படியே காட்டி அந்த செம்மண்ணை நல்லா போகிற மாதிரி கழுவிடணும். கையை வச்சு தேய்க்கக்கூடாது, அந்த தண்ணியில் காட்டணும்.
இந்த செம்மண்ணோட நம்ம நடவு பண்ணோன்னா இது நம்ம மண் கலவைக்கு உள்ள ஒரு கூழ் மாதிரி ஆயிரும். அப்படியே ஒரு கூழ் மாதிரி பசத்தன்மை மாதிரி ஆகி நம்ம மண் கலவையே அதோட தன்மையை இழந்துரும். இது நம்ம இருவாச்சி செடி. இந்த மாதிரி மண் எல்லாம் சுத்தமாக போகிற மாதிரி கழுவிடணும். இந்த செடியை நடவு பண்ணுறதுக்காக நம்ம கார்டனில் இருக்கிற மண்ணை தான் எடுத்துக்கிடுறேன். நம்ம எடுக்கிற மண் பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும். இதில் உரமோ கோகோபீட்டோ நான் சேர்க்க போகிறதில்ல. நீங்கள் வேறு வீடியோக்களில் கூட பார்த்துருக்கலாம். காஞ்சி போன செடியை துளிர்க்க வைக்கிறதுக்காக அந்த கரைசல் இந்த கரைசல்னு செய்து கொடுப்பாங்க. ஒரு செடி ரொம்ப உயிரே போகிற நிலமையில இருக்கிறப்போ எந்த கரைசலுமே நம்ம கொடுக்கக்கூடாது. உங்ககிட்ட இந்த மாதிரி நல்ல தோட்டத்து மண் இல்லைன்னா நீங்கள் ஆற்று மண் கூட எடுத்துக்கலாம். இதில் இருக்க புல்லெல்லாம் எடுத்துடலாம். இந்த கவரில் நான் எக்ஸ்ட்ராவாக ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள், அடியில் பெரிய ஓட்டையாக. நம்ம ஊற்றுற தண்ணி எல்லாமே வெளியேறிடணும். தண்ணி தேங்கிச்சுனாலே வேர் மறுபடியும் அழுகிரும். செடிக்கு வேரில் ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால தான் செடி அந்த மாதிரி வாடி இருக்கு. அடியில் கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா செடியை தூக்கி வைக்கலாம். நம்ம செடி வளர்க்குறதுக்கு மண் தேர்ந்தெடுத்தாலும் சரி, மண்ணில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்கக்கூடாது. செடி அந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம். இந்த ஸ்டெம் கூட காஞ்சி சுருங்கி போன மாதிரி தான் இருக்குது. வீடியோவில் பார்க்குறதுக்கு தெரியல, அந்த குச்சியே காஞ்சி தான் இருக்குது. லைட்டாக பச்சை இருக்குது. மண்ணை இந்த மாதிரி நிரப்பிக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் வைக்கணும். லைட்டாக காலையில் மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயில் பட்டால் போதும். அதுக்காக வெயிலே இல்லாமயும் இருக்கக்கூடாது. ஒரு வெயில் பட்டால் தான் சக்தியே கிடைக்கும் செடிக்கு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஹோல்ஸ் வழியே வெளியேறுற அளவுக்கு நிறைய ஊற்றணும்.
எல்லா மண்ணுமே நனையணும். நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டு விட்டுட்டோம்னா அடியில் காஞ்ச மண்ணாகவே இருக்கும். நல்லா துளிர் எடுத்து செடி நல்லா வளர்ந்து வந்த பிறகு தான் நம்ம உரங்கள் கொடுக்கணும். ஹோல்ஸ் வழியே நல்லா வெளியேற அளவுக்கு ஊற்றணும். இனிமேல் செடியை ஒரு அசையாமல் ஒரு இடத்துல, நிழல் பாங்கான இடத்துல தூக்கி வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம். இப்போ பத்து நாள் ஆகுது. நம்ம செடிக்கு துளிர் வந்திருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். நானே நம்ம இட்லி பூ செடிக்கு இந்த அளவுக்கு துளிர்கள் வரும்னு எதிர்பார்க்கல. பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா கிளைகள்லையுமே நல்லா துளிர்கள் வந்திருக்கு. அந்த துளிர்கள்லாம் நல்ல செழுமையாக வருது. இந்த இட்லிப்பூ செடி இருக்கிற கவரை வந்து இந்த கருவேப்பிலை இருக்கிற தொட்டி மேலே தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக்கு பாட்டிலில் இருக்க அந்த கருவேப்பிலை அதுக்கு மேலே வச்சதுனால இந்த கருவேப்பிலைக்கு கூட எவ்வளோ ஸ்பீடாக துளிர்கள் வந்திருக்கு பாருங்களேன். நான் நம்ம வீடியோக்களில் அதான் அடிக்கடி சொல்லுவேன், செடிக்கு மல்ச்சிங் பண்ணுங்க மல்ச்சிங் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் பாருங்கள். இதுவும் ஒரு வகையில் இந்த கருவேப்பிலைக்கு மல்ச்சிங் பண்ண மாதிரி தான். அதனால் இந்த கருவேப்பிலையும் நல்லா செழிப்பாக மாறிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.